வணக்கம் நண்பர்களே, இந்திய அரசியலில் முக்கியமான ஒரு 3 டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, செந்தில் பாலாஜி இருக்காரு பார்த்தீங்களா, அவர் உச்சநீதிமன்றத்தில் ஒரு மனு வந்து போட்டிருக்காரு. ஜாமீன் கோரி உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் பண்ணியிருக்காரு. மேலும் என்ன கோரிக்கையை முன் வச்சிருக்காருன்னா, இன்னைக்கே என்னுடைய ஜாமீன் மனு மீதான விசாரணையை வந்து நடத்தணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை முன் வச்சிருக்காரு. உச்சநீதிமன்றம் செந்தில் பாலாஜி அவர்களுடைய கோரிக்கையை நிராகரிச்சிட்டாங்க அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்க முடியுது. அந்த ஜாமீன் மனு மீதான விசாரணையை ஆகஸ்ட் 5ஆம் தேதி ஒத்தி வச்சிருக்காங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்க முடியுது. இது முதல் டாபிக். இங்கே தமிழகத்தில் திமுக பாஜக இடையே இந்த டாபிக்கு கீழே என்ன தெரியுமா டிபேட்டு? இப்போதான் ஒரு 3-2 நாளைக்கு முன்னாடி செந்தில் பாலாஜி அவர்களுக்கு திடீர்னு உடல் நலக்குறைவு, உடம்பு வந்து முடியலை, ஐசியூவில் வந்து அட்மிட் ஆயிருக்காரு அப்படிங்கிற நியூஸை பார்த்தோம். அப்போது ஜாமீனுக்காக தான் இது மாதிரியான ஒரு நியூஸா அப்படிங்கிற மாதிரி பாஜகவினர் கேள்வி வந்து எழுப்புறாங்க, சந்தேகத்தை வந்து வெளிப்படுத்துறாங்க. இப்போ இந்த டாபிக்ல திமுக பாஜக இடையே டிபேட் வந்து நடக்குது. இது ஒன்று. ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, நம்ம மத்திய அரசாங்கத்துடைய பட்ஜெட் இருக்கு பார்த்தீங்களா, இந்த பட்ஜெட்ல முக்கியமாக சில விஷயங்களை வந்து நம்ம நோட் பண்ண தவறிட்டோம். என்ன, உலக நாடுகளுக்கு சில நாடுகளுக்கு நம்ம இந்திய அரசாங்கம் கிராண்ட் கொடுப்பாங்க பார்த்தீங்களா, எந்தெந்த அளவுக்கு போன வருஷத்தை கம்பேர் பண்ணும்போது இந்த வருஷம் குறைச்சிருக்காங்க, கூட்டியிருக்காங்க அப்படிங்கிற சில டேட்டா வந்து கிடைச்சிருக்கு. ஃபர்ஸ்ட் மாலத்தீவு. மாலத்தீவோட நம்ம நாடுகிட்ட தேவையில்லாமல் வந்து வம்பிழுத்தாங்க மாலத்தீவு. ஏன்னா நம்ம பிரைம் மினிஸ்டர் நம்ம லட்சத்தீவுக்கு போய் ஃபோட்டோ போட்டாரு, அது பார்த்தீங்கன்னா மாலத்தீவுக்கு பிடிக்கல. உடனே மோடியை கடுமையாக எதிர்க்கிறது, மோடியை வந்து திட்டுறது, இது மாதிரி மாலத்தீவு மினிஸ்டர்ஸ்லாம் சில பேர் காரியத்தை பண்ணாங்க. கடுமையாக இந்திய மக்கள் வந்து எதிர்ப்பு தெரிவித்தாங்க. இதன் எதிரொலியாக மாலத்தீவுக்கு போகக்கூடிய இந்திய சுற்றுலா பயணிகளுடைய எண்ணிக்கை மிகப்பெரிய அளவில் குறைஞ்சிருச்சு. அது மட்டும் இல்லாமல் மாலத்தீவுடைய அதிபர் இருக்காரு பார்த்தீங்களா, அவர் பார்த்தீங்கன்னா சீனாவுக்கு ஆதரவான ஒரு நிலைப்பாட்டோடு இருக்காரு அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். இதன் எதிரொலியாக இப்போ நம்ம யூனியன் பட்ஜெட்டில் மாலத்தீவுக்கான அந்த கிராண்ட் இருக்குல்ல, அது 48% கட் செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்குறோம். போன வருஷத்தை கம்பேர் பண்ணும்போது இந்த வருஷம் 48% வந்து குறைக்கப்பட்டிருக்கு. அடுத்து மியான்மருக்கான கிராண்ட்ஸும் 32 விழுக்காடு வந்து கட் செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ஸ்ரீலங்கா, மொரீஷியஸ், நேபாள் இவங்களுக்கான கிராண்ட் வந்து அதிகரிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற அப்டேட்டு. ஸோ இதிலிருந்து என்ன தெரிய வருது அப்படின்னா, சீனாவுக்கு ஆதரவான நிலைப்பாட்டோடு இருக்கக்கூடிய நாடுகள் இருக்கு பார்த்தீங்களா, அந்த நாடுகளுக்கான கிராண்ட் வந்து மிகப்பெரிய அளவில் குறைக்கப்பட்டிருக்கு. முன்னாடி சீனாவுக்கு ஆதரவாக இருந்து இப்போ திடீர்னு திருந்தி இந்தியாவை நோக்கி நகரக்கூடிய நாடுகளுக்கான அந்த கிராண்ட் இருக்கு பார்த்தீங்களா, அது அதிகரிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத இந்த டேட்டால இருந்து ஓரளவு நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. வெல்டன். இது ரெண்டாவது டாபிக். கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ரங்கராஜ் பாண்டே அவர்களுடைய chanakya channel இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து ஒரு சம்பவம் வந்து பண்ணியிருக்காங்க. இது திமுகவினர் மத்தியில் பயங்கர அதிர்ச்சியை வந்து ஏற்படுத்தியிருக்கு. அப்படி என்ன பண்ணியிருக்காங்க, மத்திய பட்ஜெட்டை nirmala sitharaman அவர்கள் தாக்கல் செய்த பிறகு திமுகவினர் என்ன வாதத்தை தெரியுமா முன் வச்சாங்க? தமிழ்நாடு அப்படிங்கிற வார்த்தை கூட பட்ஜெட்ல வந்து இடம்பெறல, தமிழ்நாடு முற்றிலுமாக புறக்கணிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாதத்தை முன் வச்சாங்க. பாஜக என்ன சொன்னாங்கன்னா, ஒரு மாநிலத்துடைய பேரை வந்து சொல்லலை அப்படிங்கிறதுக்காக அந்த மாநிலமே புறக்கணிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற அர்த்தம் கிடையாது அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் நேற்று ஒரு வீடியோ வந்து வெளியிட்டார். அதையும் நம்ம வந்து பார்த்துருப்போம். இப்போ chanakya channel என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நம்ம நேற்று கூட வீடியோவில் சொல்லியிருந்தோம், தமிழக அரசாங்கம் பட்ஜெட்டை வந்து வெளியிடுறாங்க. அந்த பட்ஜெட்டில் தமிழகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மாவட்டத்துடைய பேரும் குறிப்பிடப்பட்டிருக்கா இல்லை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நேற்று வீடியோ வந்து போட்டிருந்தோம். இப்போ சாணக்கியா என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த வருஷம் பிப்ரவரி மாசத்துல தமிழக அரசாங்கம் பட்ஜெட் தாக்கல் பண்ணாங்கல்ல, அந்த பட்ஜெட்ல 27 மாவட்டங்களுடைய பெயர் வந்து ஒரு முறை கூட அறிவிக்கப்படலை, ஒரு முறை கூட 27 மாவட்டங்களுடைய பேர் வந்து மென்ஷன் ஆகலை அப்படின்னு chanakya channel ஒரு செய்தியை வந்து வெளியிட்டிருக்காங்க. என்ன தலைப்பு கொடுத்துருக்காங்கன்னா, 27 மாவட்டங்களை புறக்கணித்த திமுக ஒரு கேள்விக்குறி வந்து போட்டிருக்காங்க. இந்த ஒரு எக்ஸ்க்ளூசிவான ஒரு அப்டேட்டை வந்து கொடுத்துருக்காங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா எந்தெந்த மாவட்டங்கள் அப்படின்னு சொல்லிட்டும் பெயர் குறிப்பிடப்பட்டிருக்கு. அரியலூர், செங்கல்பட்டு. உங்களுடைய மாவட்டம் ஏதாவது இதில் இருந்துச்சுன்னா, நான் இப்போ வாசிக்கக்கூடிய லிஸ்ட்டில் இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. அரியலூர், செங்கல்பட்டு, கடலூர், தருமபுரி, ஈரோடு, கள்ளக்குறிச்சி, காஞ்சிபுரம், கரூர், மதுரை, மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், கன்னியாகுமரி, புதுக்கோட்டை, நம்ம ஊர் என் ஊர் புதுக்கோட்டை, புதுக்கோட்டை பேர் கூட வரல இந்த பட்ஜெட்டில், புதுக்கோட்டை பேர் கூட குறிப்பிடப்படலை. புதுக்கோட்டை, ராமநாதபுரம், ராணிப்பேட்டை, தென்காசி, தஞ்சாவூர், தேனி, திருவள்ளூர், திருவாரூர், திருவண்ணாமலை, நெல்லை, திருப்பத்தூர், திருப்பூர், நீலகிரி, வேலூர், விழுப்புரம். டோட்டலாக 27 மாவட்டங்கள். அப்போது இந்த நிதியாண்டில் தாக்கல் செய்யப்பட்ட பட்ஜெட்டில் 38 மாவட்டங்களில் 27 மாவட்டங்களுடைய பெயர் இல்லை. அப்போ அந்த 27 மாவட்டங்களை திமுக புறக்கணிச்சிருச்சு அப்படின்னு சொன்னால் கரெக்டாக இருக்குமா அப்படின்னு பாண்டே அவர்களுடைய chanakya channel கேள்வி வந்து எழுப்பியிருக்காங்க. திமுக தானே சொல்றாங்க தமிழ்நாடுடைய பேர் வந்து குறிப்பிடப்படலை, தமிழ்நாடு பாஜக புறக்கணிச்சிட்டாங்க அப்படின்னு வந்து சொல்றாங்கல்ல. இப்ப நாங்க சொன்னதுக்கு, நாங்க கேட்டதுக்கு பதில் சொல்லுங்க, ஏன் 38 மாவட்டத்தில் 27 மாவட்டங்களுடைய பேர் வந்து ஏன் வந்து ஒரு முறை கூட அறிவிக்கப்படலை அப்படின்னு சொல்லிட்டு பதில் கேள்வியை பாஜக முன்வைக்கிறாங்க. இந்த டாப்பிக்கை நம்ம ட்ரெண்டிங்காக பார்க்குறோம். இந்த 3 டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.